வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் அந்த வாரத்துல மார்க்கெட் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இன்னும் வரப்போற வாரங்கள்ல நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இந்த வாரத்தோட மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு, நிஃப்டி இன்னும் வரும் வாரங்கள்ல எப்படிலாம் பெர்ஃபார்ம் பண்ண போகுது சார்?
இந்த வாரம் வந்து ஆக்சுவலாக மண்டே அன்னைக்கு ஓப்பன் ப்ரைஸ் இம்பார்ட்டன்ட்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். ஸோ ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே டியூஸ்டே க்ளோஸ் ஆச்சு.
Okay
okay, Nifty index பொறுத்தளவு மண்டேயே ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு. பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்து ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் ஆனால் புல்லிஸ் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஜென்ரல் ஃபேக்ட்.
okay
பட் என்ன ஆச்சுன்னா வெட்னஸ்டே ஓப்பன் ப்ரைஸை ரெண்டுமே கட் பண்ணிடுச்சு.
okay
so இந்த மாதிரி நம்ம ஓப்பன் ப்ரைஸை கட் பண்ணும்போது நம்ம வந்து காசியஸ் ஆகிடணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே இருக்கும்போது கன்சிஸ்டண்டாக புல்லிஸாக இருக்கும். ஓப்பன் ப்ரைஸை கட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து வீக்னஸ் இருக்கும்ன்றது சொல்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட் மார்க்கெட் மேலே வைக்க முடியாது. ஓப்பன் ப்ரைஸ் கட் ஆனோம்னா காசியஸ் ஆயிடணும், பொசிஷன்ஸை க்ளோஸ் பண்ணிடணும். ஓப்பன் ப்ரைஸுக்கு கீழே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணணுன்றது தான் வந்து ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி படி மார்க்கெட் அதுக்கப்புறம் மேலே போகல, கம்ப்ளீட்டாக கீழே விழுந்துட்டு இருக்கு.
okay
ஸோ வரும் வாரத்தில் மார்க்கெட் எப்படி இருக்குன்றத நம்ம வந்து ஓப்பன் ப்ரைஸை வச்சு மறுபடியும் வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். பட் இந்த சென்ஸ் மார்க்கெட் கீழே விழுந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ப்ரைஸோட ட்ராப் அப்படின்னு கூட சொல்லலாம்.
okay
ஏன்னா ரீட்டைலர்ஸ் பொறுத்த அளவுக்கு வந்து ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக புல்லிஸாக இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டே க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ப்ரைஸுக்கு கீழே க்ளோஸ் ஆனால் கூட அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ராப் ஆகும்.
okay
ஜென்ரலாக வந்து மூணே டைப்ல தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகும். ஒன்று, மார்க்கெட் ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டு கன்சிஸ்டன்ட் டேஸ் மேலேயே இருக்கும், அது வந்து புல்லிஸ்ன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இன்னொன்று என்ன ஆகும்னா மார்க்கெட் ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்ததுன்னா நம்ம வந்து ட்ரெண்டை வந்து சேஞ்ச் பண்ணணும்.
okay
இது ரெண்டாவது. தேர்ட் டைப் தான் வந்து என்ன பண்ணோம்னா மார்க்கெட் ஓப்பன் ப்ரைஸை கட் பண்ணி மேலே க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழேயும் க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஓப்பனுக்கு மேலெல்லாம் வந்ததுன்னா அது வந்து வெரி ரேர் கண்டிஷன்.
okay.
அது வந்து ஒரு 10 ட்ரேட்ஸ்ல வந்து ஒரு 2 ட்ரேட்ஸ் அந்த மாதிரி ஆகலாம். மற்றபடி 8 ட்ரேட்ஸ் வந்து ஒன்று கன்சிஸ்டண்டாக மூவ் ஆகிடும், அப்படி இல்லாட்டி ஆப்போசிட் டைரக்ஷனில் வரும். அந்த ஆப்போசிட் டைரக்ஷனில் வரும்போது ட்ராப்பை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து எஸ்கேப் ஆகலாம்.
நிஃப்டியோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்பெசிஃபிக்கா இந்த வீக்ல எப்படி இருக்க போகுது சார்?
ஸோ இந்த க்ளோஸ் ஆயிருக்கிறது நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கிறது 25,149.85. இப்போதைக்கு மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து நம்ம லாஸ்ட் வீக்குக்கு முந்தின வாரம் இருந்த bullishness and last week before market, அதாவது மண்டேல இருந்த ஒரு ட்ரெண்ட் வந்து புல்லிஷ்னஸ் வந்து நமக்கு வந்து வெட்னஸ்டே கட் ஆனதால ட்ரெண்ட் வந்து வீக் தான் இப்போதைக்கு.
ஓகே
ஸோ க்ளோஸ் ஆயிருக்கிறது 25,149.85. Was supported 24,900. 24,900 break ஆகாத வரைக்கும் கொஞ்சம் வந்து ப்ரீத் பண்ணுறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். பிலோ 24,900 போகும் பட்சத்தில் 24,750 to 24,500 probability இருக்கும்.
இது எப்போ சேஞ்ச் ஆகும்னா, மண்டே ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் ஆயிட்டு கன்சிஸ்டண்டா மேலே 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 போக ஆரம்பிச்சதுன்னா, அப்போ வந்து நமக்கு வந்து அபவ் 25,000 நமக்கு வந்து chances are above 25,300, 500, 25,700 problem. Above 25,700க்கு மேலே வந்து புல்லிஸ் ஆகும்.
ஓகே.
அப்போ நம்ம நெக்ஸ்ட் வீக் எப்படி பிளான் பண்ணோம், ஒன்று ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே இருந்தால் தைரியமாக வந்து நம்ம வந்து ஹோல்ட் பண்ணலாம். ஹோல்ட் பண்ணுறது வந்து அந்த ஓப்பன் ப்ரைஸ் கட் ஆகாத வரைக்கும் 25,300, 25,500 and 25,700 ஒரு ஒரு ரேஞ்சாக வந்து ப்ராபபிலிட்டி இருக்கும். If suppose market வந்து ஓப்பன் ப்ரைஸுக்கு கீழே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் 24,750 and 24,500 வரைக்கும் வரும். பட் 24,900 பிரேக் ஆச்சுன்னா, பிரேக் ஆகலைன்னா அங்கேருந்து ரிவர்சல் வர்றதுக்கும் ப்ராபபிலிட்டி இருக்கும்.
ஓகே.
ஸோ ஒரு ஓப்பன் ப்ரைஸை கட் பண்ணிட்டு 24,900 வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஓப்பன் ப்ரைஸ் கட் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் புல்லிஸ்க்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி பண்ணிட்டா நிஃப்டியை வந்து கரெக்டாக ட்ரேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது எல்லாரும் அதிகமா கவனிக்கிறது பேங்க் நிஃப்டி தான். நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு நம்மளே தொடர்ந்து பேசியிருக்கோம். ஸோ வரும் வாரங்கள்ல பேங்க் நிஃப்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும்?
பேங்க் நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கிறது 56,754.7, worst support 55,200 and below 56,600. ஏன்னா 56,754ல க்ளோஸ் ஆயிருக்கு. பிலோ 56,600 க்ளோஸ் பேசிஸ்ல வரும்போது there is a probability to reach 56,300 to 55,700.
Okay.
இதுவுமே நெகட்டிவ் ஜோன்லேயே நம்ம பார்க்குறோம், ஏன்னா நெகட்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறதால. பிலோ 55,700 வந்து ரொம்ப வீக்காக இருக்கும் மார்க்கெட்டு.
ஓகே.
இப்போ சப்போஸ் மண்டே ஓப்பன் ப்ரைஸ் வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருந்தால் மட்டும் மார்க்கெட் வந்து புல்லிஷ் சைட் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். 56,754ல க்ளோஸ் ஆகிருக்கிறது 57,600க்கு மேலே க்ளோஸ் ஆகும்போது நல்ல புல்லிஷ்னஸ் கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும் பேங்க்.
ஓகே. அடுத்தது நிஃப்டி ஐடி. சமீப காலமாவே ஐடி செக்டருக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கிறதெல்லாம் பாக்குறோம். அதெல்லாம் நிஃப்டி ஐடில இம்பாக்ட் கொடுத்துருக்கா? அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
ஒரு இன்ட்ரெஸ்டிங் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிஃப்டி ஐடி வந்து முன்னாடியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. That is market மேலே போகுதுன்னா நிஃப்டி ஐடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போகுது ஃபர்ஸ்டே.
Okay. Okay.
And கீழே விழ போகுதுன்னாலும் நிஃப்டி ஐடி தான் முதல்ல விழுது. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஒன் மந்த் முன்னாடி இருந்த ட்ரெண்ட் எப்படின்னா, பேங்க் நிஃப்டி வந்து முதல்ல வந்து அந்த ஐடியா கொடுத்துட்டு இருந்தது. இப்போ வந்து ஐடி தான் எனக்கு ஒரு மாதிரி அந்த மேட்சிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நிஃப்டி ஐடி வந்து already corrected more than compare to Nifty and bank. அப்படின்னும் போது நிஃப்டி ஐடி வந்து இங்கேருந்து கீழே விழுறதுக்கு ப்ராபபிலிட்டி இருந்தாலும் that is any சப்போர்ட்ல ரிவர்ஸ் ஆச்சுன்னா எல்லா இண்டைசஸும் மேலே வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது.
Okay.
ஸோ ஐடியை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுறது நல்லது. அண்ட் ஐடி க்ளோஸ் ஆயிருக்கிறது 37,693.25, worst support is 37,350.
Okay.
So இந்த 37,350 கட் ஆகாத வரைக்கும் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகிட்டு ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே, அசியூம் that open ப்ரைஸுக்கு கீழே மார்க்கெட் வந்துட்டு 37,350க்கு கீழே மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு மறுபடியும் மண்டேயோட ஓப்பன் ப்ரைஸ் மேலே வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா அந்த லோவே வந்து சப்போர்ட் ஆகிடும். அப்போ Nifty ID வந்து அதர் இண்டைசஸை வந்து கூட கொண்டு போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கு.
Okay
சப்போஸ் 37,350க்கு கீழே முடிஞ்சிட்டு 36,700, 36,300லாம் வந்துருச்சுன்னா ஃபாலிங் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே போகும்போது அந்த probability in higher resistance side வந்து 38,300, 38,700, 39,300.
okay.
So இந்த ஜோனுக்கு வந்து 37,350 வந்து ஒரு சென்ட்ரல் லைன் மாதிரி வச்சுக்கலாம். 37,350க்கு கீழே போயிட்டு மார்க்கெட் மண்டே ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே வந்து டெஃபினட்டாக வந்து மார்க்கெட் வந்து அதர் இண்டைசஸை கூட்டு வரதுக்கு சான்சஸ் இருக்கும். ஐடி
மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகும்போது small cap, large cap, mid cap இதெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி Nifty small cap 50, Nifty mid cap 50 இது ரெண்டும் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு?
ஸ்மால் கேப் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கிறது 18,763.45.
ஓகே
இதுலேயும் வந்து வர்ஸ்ட் சப்போர்ட் வந்து 18,350. இங்கேருந்து ஒரு 400 பாயிண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அங்கே அதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா டெஃபினட்டாக மார்க்கெட் வந்து 18,000 உங்களுக்கு வந்து 18,350 அண்ட் 17,900க்கு there is huge probability. 18,650லேருந்து 18,530, 18,350, 17,900 வந்து ப்ராபபிலிட்டி இருக்குது. கன்சாலிடேஷன் ரேஞ்ச் பொறுத்தளவு ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல வந்து கன்சாலிடேஷன் ரேஞ்ச் வந்து போயிட்டு இருக்காங்க. Because market நம்ம வந்து நிஃப்டியில் ஹை பண்ண போதும், பேங்க் நிஃப்டியில் ஹை பண்ண போதும், இவங்க ரெண்டு பேரும் small cap and mid cap வந்து ஒரு கன்சாலிடேஷன் பார்த்துக்குவாங்க. ஸோ கன்சாலிடேஷன் ரேஞ்ச் பார்த்தோம்னா 19,153.70 வந்து ஹையர் சைட், 17,941.45ன்றது lower side. So lower side break ஆகாமல் இருக்கும். ஏன்னா அந்த கன்சாலிடேஷன்ன்றது லோயர் சைடில் பிரேக் ஆச்சுன்னா ஃபால் ஜாஸ்தி இருக்கும். அண்ட் 18,350யில் சப்போர்ட் எடுத்ததுன்னா கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். மண்டே ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது 18,900 to 19,200 plus போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கு. இருந்தாலும் 18,350 சென்ட்ரல் லைன்ன்றது நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணும். ஸ்மால் அண்ட் மிட் கேப் பொறுத்தளவு கொஞ்சம் செல்லிங் இருக்க மாதிரி தான் தோணுது.
ஓகே.
நெக்ஸ்ட் மிட் கேப் வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறது 58,642.20. இது பொறுத்தளவு டைட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 60,060ல இருக்கு. Supports are 57,960, 57,600, 57,000. Okay, இதுலேயும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது மண்டே ஓப்பன் ப்ரைஸ்க்கு மேலே இருந்தால் there is a bullish probability 59,000, 59,600, 59,900. But tight resistance 60,060 அப்படின்றது அதை தாண்டி போகும்போது மிட் கேப்ல வந்து ஒரு ஃப்ரெஷ் ரேலி கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கு. அப்படி இல்லாமல் மார்க்கெட் வந்து சப்போர்ட்ஸ் பிரேக் ஆகி கீழே போனால் ரொம்ப ரொம்ப காசியஸாக இருக்கும். So mid cap small cap ரெண்டுமே வந்து இப்போதைக்கு செல்லிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. நிஃப்டி பேங்க் நிஃப்டி செல்லிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஐடி செல்லிங் ட்ரெண்டில் தான் இருக்குது.
அடுத்தது சென்செக்ஸ். சென்செக்ஸும் நிறைய பேர் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ சென்செக்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்?
ஸோ சென்செக்ஸ் பொறுத்தளவு இப்போ வந்து 82,500ல க்ளோஸ் ஆயிருக்கு. Worst support 81,600. நான் ஒஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு சொல்ற ஜோன் வந்து கொஞ்சம் நோட் பண்ணிட்டு அதுக்கு கீழே மார்க்கெட் வந்தால் கொஞ்சம் ரொம்ப காஷியஸாக இருக்கும்.
ஓகே
ஸோ பிலோ 82,000, 82,500ல க்ளோஸ் ஆயிருக்கு. 82,000 கீழே க்ளோஸ் பண்ணாலே மார்க்கெட் வந்து 81,600, 80,800, 80,300க்கு ப்ராபபிலிட்டி இருக்கு. அகெயின் மண்டே ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் ஆனால் புள்ளி சைடில் 83,000, 83,700, 84,000 இருக்கு. ஸோ இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டாக இண்டைசஸ் எல்லாமே வந்து நெகட்டிவ்ல தான் சொல்லியிருக்கேன். அதனால நம்ம வந்து நாளைக்கு வந்து மண்டே மார்க்கெட் ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் ஆனாலும் நம்ம நெகட்டிவ் ஐடியாவில் இருக்கக்கூடாது.
ஓகே.
ஸோ எல்லாமே நம்ம வந்து மைண்டில் வந்து ஸ்ட்ராட்டஜியை வச்சுட்டு கிளியராக ட்ரேட் பண்ணோம். மண்டே ஓப்பன் ப்ரைஸுக்கு கீழே இருந்தால் மட்டும் இந்த நெகட்டிவ் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம திங்க் பண்ணிக்கலாம். ஆனால் இன்னைக்கு உட்காந்துட்டு கம்ப்ளீட்டாக டோட்டலாக ஃபுல்லாக நெகட்டிவ் சொல்கிறாரு அப்படின்னு நினைக்காம அந்த சேஞ்ச் ஓவர் வந்து இண்டெக்ஸில் வரும்போது நம்மளும் மாற்றிக்கிறது ஆல்வேஸ்.
அடுத்தது எஃப்ஐஐஸ் டிஐஎஸ் இருந்து மார்க்கெட்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஸோ இந்த வாரத்துல மார்க்கெட்ல நம்ம ஃப்ரைடே கூட பார்த்தோம், நிறைய சேஞ்சஸ் இருந்தது, ஒரு சின்ன டவுன்ஃபால் இருந்தது. ஸோ ஓவராலா எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு?
உங்களுக்கு வந்து செல்லிங்கில் இருக்காங்க இப்போ ஃப்ரெஷ்ஷாக.
ஓகே
லாஸ்ட் வீக்கும் கொஞ்சம் செல்லிங்கில் இருந்தாங்க, இந்த வாரமும் வந்து செல்லிங்கில் இருக்காங்க. ஒரு 10,000 க்ரோர் வரைக்கும் செல்லிங்கில் இருக்காங்க. பட் டிஐ வந்து ஆஸ் யூஸ்வல் 12,000 க்ரோர் வரைக்கும் பையில் இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் இந்த 10,000ல ஃப்ரைடே மட்டுமே 5,000 ப்ளஸ் அவங்க செல் பண்ணியிருக்காங்க.
Okay
5,000 crore plus செல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் ஃப்ரைடே வந்து டவுன் ட்ரெண்ட் வந்தது. ஸோ இந்த டவுன் ட்ரெண்ட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக கண்டினியூ ஆகணும் அப்படின்னா அகெயின் வந்து எஃப்ஐஐ செல்லிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே
எஃப்ஐ செல்லிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ சப்போஸ் அகெயின் கீழே கீழே போக போகுதுன்னா எஃப்ஐ செல்லிங் வந்து வரும் வாரத்தில் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி எஃப்ஐ வந்து ஜாஸ்தி ஆகும்போது டெஃபினட்டாக மார்க்கெட்டில் வந்து ஃபால். டிஐஐ வந்து கம்ப்ளீட்டாக வந்து பை பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் ஏதாவது ஒரு ஜோன்ல இப்போ நம்ம லாஸ்ட் வீக்குக்கு முன்னே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எஃப்ஐயும் பைல இருந்தாங்க, டிஐயும் பைல இருந்தாங்க. அந்த மாதிரி பைல இருக்கும்போது ஒரு நியூ ஹை போகிறதுக்காக ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு போகும் மார்க்கெட். பட் இவங்க வந்து ரிவர்சல்ல வந்தாங்கன்னா டெஃபினட்டா மார்க்கெட் வந்து ஒரு கன்சாலிடேஷன் மோட்ல போகும். இந்த கன்சாலிடேஷன் மோட் ரிவர்ஸ் ஆகிறது அகைன் இவங்களோட பையை வச்சே நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம்.
ஓகே.
அதனால ரெகுலரா வாட்ச் பண்றது நல்லது.
அதே மாதிரி மார்க்கெட் இப்போ இருக்கிற கண்டிஷன்ல ஒரு இன்வெஸ்டர் என்னென்ன செக்டர்லாம் கவனமா பார்த்துக்கிட்டே இருக்கணும் சார்?
இப்போதைக்கு செக்டார் ஸ்பெசிஃபிக் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து எஃப்எம்சிஜியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். Because FMCG வந்து ரொம்பவே கரெக்ஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ரிவர்சல் கொடுத்துருக்காங்க. ஸோ எஃப்எம்சிஜியில் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணி எந்த இது வந்து அண்டர் பெர்ஃபார்ம்ல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஃபண்டமெண்டல் ஸ்டாக்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதில் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி கொண்டு போகலாம்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எஃப்எம்சிஜி எடுத்தோம்னா கோல்கேட் பாமாலிவ் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் பர்ஃபார்ம்ல இருக்கு, ரொம்ப கீழே இருக்கு. And the same time fundamentally strong company அது. ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு வரும்போது எஃப்எம்சிஜி இண்டைசஸ் வந்து நமக்கு வந்து அதிகமாக போகும்போது இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி.
Okay.
அண்ட் இப்போதைக்கு செமி கண்டக்டர் அப்படின்னு பார்க்கலாம். செமி கண்டக்டர் நிறைய இடத்துல வந்து தேவைப்படுது. ஸோ செமி கண்டக்டர் பொறுத்தளவு டாடா எல்சின்னு ஒரு ஸ்டாக் இருக்கு, அதை வாட்ச் பண்ணலாம். அண்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பொறுத்தளவு நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஹாப்பியஸ்ட் மைண்ட்ஸ் இருக்குது அண்ட் டாடா எல்சி இருக்குது. அண்ட் பவர் செக்டர் பொறுத்தளவு டிமாண்ட்ஸ்ன்றது 2030 வரைக்குமே பெரிய டிமாண்ட்ஸ் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க இந்தியாவில். So JSW energy and Tata power இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக் கவுண்டர்ஸில் வந்து நம்ம வந்து மார்க்கெட் கரெக்ஷன் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுன்றது ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி இருக்குது. அந்த மாதிரி பண்ணலாம்.
எஃப்எம்சிஜி செக்டர் பத்தி நீங்க சொன்னீங்க. ஸ்பெசிஃபிக்கா இப்போ புது ஃபினான்ஷியல் இயர்ல இருக்கோம். கவர்மெண்ட்டும் வந்து டாக்ஸ்ல நிறைய வேரியேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே எஃப்எம்சிஜிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பேசியிருக்காங்க. ஸோ எஃப்எம்சிஜி செக்டர் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் வரும் காலத்துல எப்படிலாம் இருக்க போகுது?
எஃப்எம்சிஜி டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம்னா வீக்லி சார்ட்ல வச்சு பார்க்கணும். எப்பவுமே வந்து ஒரு கரெக்ஷன் முடிஞ்சு ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து டெய்லி சார்ட்டோட weekly chart always better. Weekly chart வந்து நிறைய நம்மளுக்கு வந்து சொல்லும் என்ன மாதிரி இருக்குது. ஸோ கரண்ட்லி ட்ரேட் ஆகுது 55,910.
Okay.
Between June month 2025ல வந்து லோ வந்திருக்கு. ஆன் வீக்லியில் 54,066 வரைக்குமே லோ வந்திருக்கு. அண்ட் ரேஞ்ச் ஃபார்ம் ஆயிருக்கிறது 58,048. ஸோ 58,048லேருந்து 54,066 அப்போனா ஒரு 4,000 பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கேப் இருக்கு. ஸோ அந்த கேப்ன்றது வந்து இப்போ 54,000லேருந்து ரிவர்ஸ் ஆகி 55,910னா நம்ம 56,000னே வச்சுப்போம். 2,000 இப்போ பேலன்ஸ் 8,000 பாயிண்ட்ஸ் வந்து எஃப்எம்சிஜியில் வந்து இருக்கு.
Okay.
Unless நமக்கு வந்து இந்த லோ 54,000 பிரேக் ஆகாத வரைக்கும் there is a chance to reach 58,048 அப்படின்ற மாதிரி தெரியுது. Because வீக்லியில் வந்து 54,066 54,066 வந்து கன்சிஸ்டண்டாக நிறைய வீக் வந்து சப்போர்ட் எடுத்துருக்கிறதால இதில் வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு அந்த சார்ட்டை பற்றி பேசும்போது எஃப்எம்சிஜி வந்து பெட்டர்னு அதுக்கு தான் சொல்கிறாங்க. அதை நம்ம வீக்லியில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இப்போதைக்கு ஆக்சுவலி வந்து இது சைட்வேஸ் ட்ரெண்ட்னு வச்சுக்கலாம்.
Okay.
Sideways ட்ரெண்ட்ல அப் சைட் மூவ் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ சைட்வேஸ் ட்ரெண்ட்ல டவுன் சைட் மூவ் கிடையாது. ஏன்னா 54,000லேருந்து இது சப்போர்ட் எடுத்து 56,000 வந்தாச்சு அப்படின்னும் போது கன்சாலிடேஷன் இன் அப் ட்ரெண்ட் மோடுன்னு அப்படி வச்சுக்கலாம். 58,048 கிராஸ் பண்ணியாச்சுன்னா ரொம்ப பெருசாகவே மூவ் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி. அப்போ எக்ஸ்பெக்டட் லெவல்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா இப்போ 55,910ல இருக்கிறதால 56,800, 57,300, 57,450, 58,050. So again இந்த 58,050க்கு மேலே போக ஆரம்பிச்சிச்சுன்னா எஃப்எம்சிஜி அவுட் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு.
Okay.
அப்போ அவுட் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டி ஸ்டாக்ஸ் வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னா அவங்கள வாங்கி வைக்கும்போது இந்த இண்டைசஸோட அதுவும் மூவ் ஆகும்.
Okay.
அதனால தான் வந்து கோல்கேட் பாமோலிவ் சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபண்டமெண்டலி எந்த ஸ்ட்ராங் ஸ்டாக் வந்து அவைலபிள் அட் அ சீப்பர் லெவல்ன்றதை பார்த்துட்டு நம்ம பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்கும். எஃப்எம்சிஜி பொறுத்த அளவுக்கு sideways mode in upper trend அப்படின்னு வச்சுக்கலாம்.
Okay.
Tight resistance வந்து ஒன்று வந்து 57,500 ஒரு டைட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம சொன்னது வந்து 58,050க்கு மேலே போனால் அவுட் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறோம். பட் 57,500ல ஒரு டைட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸை கிராஸ் பண்ண முடியாமல் 58ஐ கிராஸ் பண்ண முடியாமல் மறுபடியும் ப்ராப்ளம்ஸ் வருது, கீழே இறங்குற மாதிரி வருதுன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறதோ அந்த மாதிரி இதை திங்க் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து எஃப்எம்சிஜி இண்டைசஸை சொல்றது வந்து it's sideways in up trend மோடுன்னு தான் சொல்லுது.
Okay.
அதனால தைரியமாக நம்ம வந்து இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை start.
Thank you sir. Thank you so much.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.